சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள லாடனேந்தல் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பூரண புஷ்கலா ஸ்ரீ அய்யனார் சுவாமி திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மிக பழமையான இத்திருக்கோவிலை புனரமைத்து திருப்பணிகள் நிறைவு பெற்றதையொட்டி கும்பாபிஷேக விழா கணபதி பூஜையுடன் துவங்கியது. கோவில் முன்பு யாகசாலை அமைத்து 4 கால யாகசாலை பூஜைகளுடன் துவங்கியது. தொடர்ந்து பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்று யாக குண்டத்தில் 108 மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து பூர்ணாகதி அளிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று மூலவர் விமான கலசங்களுக்கு வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டதும் விநாயக பெருமானுக்கும் ஸ்ரீ பூரண புஷ்கலா மற்றும் அய்யனார் சுவாமிக்கும் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டன. நிறைவாக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அய்யனார் சுவாமியை வழிபட்டனர்.